அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அற்புதமான யோகம். கிருத்திகைக்கு அற்புதமான யோகம். 4ஆம் இடத்துல சூரியன். அதே போல ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையும். ஆனால் அந்த மிருகசீரிஷம் இருக்காங்க பார்த்தீங்களா, உடைப்பட்ட நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான் அதுதான் சொன்ன சின்ன சின்ன விபத்துக்கள். சரி, நீங்கள் வேணால் ஒரு சோதனையாக எடுத்து பாருங்கள். வீட்டில் ஒரு மிருகசீரிஷம் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், பக்கத்து வீடாக இருக்கலாம். செக் பண்ணி பாருங்கள் நீங்கள் நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு. ஏதேனும் ஒரு மெடிக்கல் செக்கப் போயிருப்பாங்க, அதாவது ஒரு டென்டல் செக்கப்புக்கு போயிருப்பாங்க, அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருப்பாங்க, இல்லை ஒரு சின்ன விபத்துக்களை வீட்லேயாவது கீழே விழுந்துருப்பாங்க, ரத்தம் வந்திருக்கும். யாருக்கு? இந்த மிருகசீரிஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அப்போ அவர்களுக்கு கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மை செய்யக்கூடிய மாதமாக அமைகிறது. அப்போ பொதுவாக ரிஷபராசி அன்பர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை ஏதேனும் ஒரு சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு ஒரு அருகம்புல் மாலையும் அதே போல் எருக்க மாலையும் விநாயகருக்கு. ஏன்னா கேது வந்து இப்போ ரிஷபராசிக்கு பிரச்சனை என்ன? சூரியன் கேது கிரகண தோஷம். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்கு சிறப்பாக இருக்கணும்னா என்ன செய்யலாம்? ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும், ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் காலைல 9 to 10:30, திங்கட்கிழமையாக இருந்தால் காத்தால 6 to 7:30 Vinayagar பெருமானுக்கு ஒரு எருக்க மாலை சாத்தி, விநாயகர் கேது, எருக்கம் சூரியன். அப்போ அந்த சூரியன் கேது அங்கே வந்துட்டாங்களா? இப்போ உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம் பாதிக்கப்படாமல் போயிட்டா சுகம் கிடைக்குமா? இவ்வளோதாங்க. இதை மாதிரி எளிமையான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் கை கொடுக்கும். அதோட ஒரு தீபம் ஏற்றுங்க. அவங்களுக்கு மிகவும் பிடித்தமான சக்கரா அன்னம் செய்யுங்க. இல்லைன்னா கோதுமை அன்னம், கோதுமை உப்புமா செய்யுங்க. இல்லை கோதுமை கேசரி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சப்பாத்தி பண்ணுங்க. அழகாக ஒரு 100 சப்பாத்தி ஆர்டர் பண்ணுங்க. கூட ஒரு சைட் டிஷ் வச்சு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுங்க பிளேட்டில். இதெல்லாம் நல்ல கை கொடுக்கக்கூடிய பரிகாரங்களாக உங்களுக்கு அமையும்.
அப்போ ரிஷபராசி நேயர்களே, 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் கேது கூட உங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய யோகத்தை, அதிர்ஷ்டத்தை செய்வார்கள். சார், கேது நினைச்சாருன்னா உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுப்பார். பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுடைய தொடர்பு, அவர்களோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் ஏற்கனவே ஒரு பெரிய ஃபேமிலியாக தான் இருக்கீங்க, நல்ல நண்பர்களாக தான் இருக்கீங்க. அப்போ அவங்கள வச்சு உங்களுக்கு ஒரு ஆதாயம், புரியுதுங்களா? அவங்கள வச்சு ஏதோ ஒரு தொழில் பண்ணுற மாதிரி ஒரு ஆதாயம், இல்லை அவங்கள வச்சு ஒரு வருமானம், ஒரு அடையாளம், வேலை வாய்ப்பு, மெயினாக ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். ஒருத்தர் கீழே இருக்கணும், அடிமையாக இருக்கணும். இது அடிமையாக இருக்கலாம், ஆனால் அதுக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும். சும்மா இருக்கக்கூடாது, வெட்டியாக இருக்கக்கூடாது. அப்படி ஒரு அடிமைத்தனம் வாழணும்னு அப்படி நம்ம சாமிக்கு அப்படி இருந்தால் கூட புண்ணியம் கிடைக்கும். தெய்வத்துக்கே கூட நம்ம அடிமையாக இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு ஆதாயம், நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். அவ எங்கேயுமே வெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ ரிஷபராசி அன்பர்களே, மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதை வச்சு நீங்கள் ஆதாயம் தேடிக்கொள்ள வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் குரு சார், அது ஒரு மிகப்பெரிய மகாலட்சுமி யோகம் சார். அதுதான் பதிவு ஆரம்பத்தில் சொன்னேன், அஷ்டலட்சுமி யோகம்னு. இதைத்தான் சாமி நான் சொன்னேன். ராசிநாதன் சுக்கிரன் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் சார். அங்கே போய் பார்த்தா பெரிய ஆச்சரியம், ரிசர்வ் பேங்கே அங்கே தான் உட்காந்துருக்கு சார். நான் பேங்க்கில் ஒரு 1000 ரூபா வித்ரா பண்ணலாம், ஒரு கடன் கேட்கலான்னு போனால் அங்கே மகாலட்சுமியே உட்காந்துருக்காங்க. அப்போ எப்படி இருக்கும்? அவங்க நம்ம கொடுக்கவே வேணாம், மகாலட்சுமியை பார்த்தோன்னே நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். அதே போல் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு எவ்வளோதான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு எவ்வளோதான் கோடி கோடியாக பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனை தீரணும்னா எளிமையான பரிகாரங்கள் முக்கியம். நான் ரிஷபராசிக்கு ஒருத்தருக்கு சொன்னேன், கிரைண்டர் வாங்கி கொடுங்க, கல் ஆட்டுக்கல் வச்சா, அதாவது 2 கல்லும் சண்டை போட்டுக்கணும், அந்த மாதிரி உள்ள பள்ளமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெட் கிரைண்டர் வாங்கி கொடுங்க சொன்னேன். அப்போ சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான வழி. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை ரிஷப ராசி நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் மகாலட்சுமி யோகம் அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அதே போல வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். சார் இதுக்கெல்லாம் இவ்வளோ பரிகாரம் சொல்கிறீங்களா சார், எங்கள் கம்பெனி இவ்வளோ ட்ரபுளில் இருக்குது, வேலை இவ்வளோ ட்ரபுளில் இருக்குது.
கேட்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்கே, அப்போ என் கம்பெனி ட்ரபுள் தீர்ந்துருமா, பிரச்சனை தீர்ந்துருமா, கம்பெனியில் நல்ல முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே. தொழில் அமைப்புகள், ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே நல்ல நிலைமைக்கு வந்துடும், நிலச்சி நிற்கும். தொடர்ந்து நீங்கள் வாழையடி வாழையாக இந்த கம்பெனியை, நிறுவனத்தை நீங்கள் நடத்தலாம், அதை காப்பாற்றிடலாம். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இந்த மாதம் வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் அமைகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். உள்நாட்டு வேலைகள், வெளிநாட்டு வேலைகள், கவர்மெண்ட் ஜாபு, கவர்மெண்ட் சீட்டு கோட்டாவில் வரக்கூடியது, அல்லது ஏற்கனவே நாங்கள் வந்து சிஎல்லாக இருக்கோம், பர்மனெண்ட் ஆக முடியுமா, உள்ளே போக முடியுமா, ப்ரமோஷன்ஸ் கிடைக்குமா, இன்க்ரிமெண்ட்டு கிடைக்குமா, இது போன்ற சப் கொஸ்டின்ஸ் இது எல்லாத்துக்கும் கூட உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் ரிஷபராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த காதல் திருமணங்கள் பார்த்துட்டு அல்லது ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் கல்யாணம் தடைபடுவது, மெயினாக ஸ்ட்ரகிளிங் தான். மேரேஜில் வரக்கூடிய, திருமணத்தில் வரக்கூடிய தடைகள், தடங்கல்கள். அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் ரிஷபராசி என்பர்களே திருமண தடைகள் விலகும். தள்ளி போன திருமணம், தட்டி போன திருமணம், நின்று போன திருமணங்கள், காதல் திருமணங்கள் இவையெல்லாம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படியே அது இன்னும் உங்களுக்கு மேட்சிங் இல்லாமல் இருக்குது அப்படின்னா கூட கவலைப்படாதீங்க. அதுக்கு என்ன நம்ம பரிகாரம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் ஐவிஎஃப்க்கு நம்பி போகிறாங்க. அங்கே போய் 4 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணிட்டு 4 லட்சம் இங்கே 4000 ரூபா கொடுத்துட்டு ஒரு பூஜை பண்ணால் எனக்கு இன்னும் நடக்கலையேன்னு ஐயர்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க. அங்கே 4 லட்ச ரூபா கொடுத்துட்டு கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி கொடுப்பாங்க ஏழை தாய்மார்கள். ஆனால் அவங்கள்ட்ட கடைசியில் சக்ஸஸ் ஆகலை அப்படின்ட்டு வாங்க. புரியுதா? 15 நாள் படுக்க வச்சு டெய்லி உடம்பு பூரா ஊசி, கடைசியில் சக்ஸஸ் ஆகலை.
ஐயா, இதெல்லாம் நீங்கள் முன்கூட்டி ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும். அப்போ தான் அது நடக்கும். அதுக்கான கால நேரங்கள் இருக்கா? இப்போ நம்ம செலவு பண்ணலாமா? முன்கூட்டி தெரிஞ்சுக்கணும். அப்போ குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.